இந்த வீடியோ ரெண்டு பார்ட்ஸாக இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்ட்டை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா மேலே ஐ பட்டனில் லிங்க் இருக்குது, ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்துட்டு வாங்க.
நான் முன்ன சொன்ன மாதிரி இது உங்க உடம்பு ஃபுல்லா செயல்படும். அப்படி பண்றப்போ thromboxane A two prostaglandin I two லெவல்ஸை குறைச்சிடும். நம்ம உடம்புல ஏதாவது அடிபட்டா அதிகமா ரத்தம் வெளியேறாம இருக்க நம்ம ரத்தத்துல இருக்கிற பிளேட்லெட்ஸ் ஒன்னா சேர்ந்து அடிப்பட்ட இடத்துல ஒரு நெட் மாதிரி ஃபார்ம் பண்ணும். இந்த நெட் மேலும் மேலும் ரத்தம் வெளிவரதை தடுக்கும். அந்த நெட் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு பிளேட்லெட் இன்னொன்னு கூட ஒட்டிக்கணும். ரெண்டு பிளேட்லெட்டை ஒட்டுற கம் தான் த்ராம்பாக்சின் ஏ டூ. வலி மாத்திரைகள் த்ராம்பாக்சின் ஏ டூவோட அளவை குறைக்கிறதால அடிபட்டாலும் பிளேட்லெட்ஸ் ஒட்டாது. சோ ரத்தமும் நிக்காது. எல்லா வலி மாத்திரையும் இதை பண்ணும். ஆனா சில மணி நேரங்கள்ல த்ராம்பாக்சின் ஏ டூ நார்மலுக்கு வந்துடும். ஆஸ்பிரின் மாத்திரை காக்ஸை நிரந்தரமா பாதிக்கிறதால நம்ம உடம்பு திரும்பவும் புது காக்ஸ் என்சைமை உருவாக்குற வரைக்கும் இது நீடிக்கும். எந்த சர்ஜிக்கல் ப்ரொசீஜரா இருந்தாலும் பண்ண பிறகு ரத்தம் நிக்கணும். இதனாலதான் பல் எடுக்கிறதுக்கு மூணு டு நாலு நாள் முன்னாடி ஆஸ்பிரின் மாத்திரையை நிறுத்த சொல்றாங்க. இந்த மூணு டு நாலு நாள்ல நம்ம உடம்பு புது காக்ஸ் என்சைமை ப்ரொடியூஸ் பண்ணிடும். அதனால ரத்த கசிவும் இருக்காது. நெக்ஸ்ட், கருவுல இருக்கிற குழந்தை மூச்சு விடாது. கரெக்டா? இயற்கையாவே அதோட ஹார்ட்ல டக்டஸ் ஆர்டீரியோசஸ்னு ஒரு இணைப்பு இருக்கும். இந்த இணைப்பு ரத்தத்தை நுரையீரலுக்கு அனுப்பாம திருப்பி விடும். இந்த இணைப்பை அடையாம பாத்துக்கிறது சில என்சைம். அந்த குழந்தை வெளியே வர்றதுக்கு சில நாட்கள் முன்னாடி இந்த இணைப்பு தானா முடிக்கும். ஏன்னா வெளியே வந்ததும் குழந்தை தானா மூச்சு விடணும் இல்லையா? இந்த NSAIDs என்ன பண்ணும்னா புரோஸ்டாகிளாண்டின்ஸை குறைச்சிரும். சில மணி நேரங்கள்லயே இந்த ductus arteriosus அடைச்சிரும். விளைவு, அந்த குழந்தைக்கு சரியான அளவு ரத்தம் போகாம இறந்துரும். அடுத்து நம்ம வயிற்றுல ஆசிட் சுரக்கும். அந்த ஆசிட் நம்ம வயித்தோட தசைகள்ல பட்டா அதையும் சாப்பிட்ரும். இது நடக்காம நம்மள நாமளே டைஜஸ்ட் பண்ணிக்காம காப்பாத்துறது கேஸ்ட்ரிக் மியூகோசா, வயிற்றுல இருக்கிற ஒரு வகை சளி மாதிரியான மெட்டீரியல். இது கரெக்டான அளவு ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கும் புரோஸ்டாகிளாண்டின் தேவை. நம்ம NSAIDs வயிற்றுல இருக்கிற புரோஸ்டாகிளாண்டின், பைகார்பனேட் இதை ரெண்டையும் கம்மி பண்ணிடுது. அது போக வயிற்றுல இருக்கிற H plus அயான்ஸை தூண்டி விடுது. H plus ions ஆசிடை அதிகமா உருவாக்குது. அதிகமா ஆசிட் சுரக்குது. ஆனா அதை தடுக்கிற கேஸ்ட்ரிக் மியூகோசாவை காலி பண்ணிடுது. இதன் விளைவு ஆசிட் வயிற்றோட தசைகள் மேல பட்டு அதை கரைச்சிடுது. இதுதான் அல்சர்னு சொல்றோம். இதனாலதான் எந்த வலி மாத்திரையை எடுக்கும் போதும் டாக்டர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பேன் மாத்திரையை போட சொல்லுவாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் வலி மாத்திரையை போட சொல்லுவாங்க. அதை விடுங்க. நாம எடுத்துக்கிற எல்லா மாத்திரையும் லிவர், கிட்னிக்கு போயிட்டு தான் மீதி இடங்களுக்கு போகும். அதிகமா மாத்திரைகளை எடுத்துக்கிட்டே போனா லிவர், கிட்னி செயலிழந்து போற அபாயமும் இருக்கு. முக்கியமா கிட்னி மேல NSAIDs ஜிஎஃப்ஆர்னு சொல்லப்படக்கூடிய ரத்தத்தை தூய்மைப்படுத்தும் தன்மையை குறைக்கும். தேவையற்ற சோடியம் மற்றும் தண்ணீரை வெளியேறாம தடுத்துரும். தொடர்ந்து எடுத்துக்கிறப்போ கிட்னி அழுகி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதிகமான மாத்திரைகளை எடுத்துக்க எடுத்துக்க நம்ம லிவரும் அடி வாங்கிட்டே போகும். அதனால லிவரும் செயலிழந்து போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு.
வலி மாத்திரைகள் நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாகங்கள்லையும் எப்படி ஆக்ட் பண்ணுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்தோம். அந்த மாத்திரைகள்னால வர சைடு எஃபெக்ட்ஸையும் பார்த்தோம்.
இதெல்லாம் எதுவுமே தெரியாம நம்மள நிறைய பேர் இஷ்டத்துக்கு வலி மாத்திரையை ஃபார்மசிலேருந்து வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேள்வி, கிட்னி ப்ராப்ளம் லிவர் சிரோசிஸ் இருக்கிற ஒருத்தர் உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தால் அவருக்கு நீங்கள் எந்த வலி மாத்திரையை கொடுப்பீங்க? கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுக்கு கரெக்டான ஆன்சர் தெரியணும்னா இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் ஸ்டோரிஸில் இதுக்கான ஆன்சர் போடப்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். dentistryintamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் டாக்டர் ஹரிஷ். கற்போம், கற்பிப்போம்.